Hello friends, வணக்கம். Welcome to Missus samayalarai. நாம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, அடிக்கிற வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரோஸ் மில்க் எப்படி பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த ஹெல்த்தியான சில்லுன்னு இருக்கிற ரோஸ் மில்க் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரோஸ் மில்க் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் பாதாம் பிசின், இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லையுமே கிடைக்குங்க. இதை இப்போ நம்ம ஊற வைக்கணும். பாதாம் பிசினை பொறுத்த வரைக்கும் புதுசாக இருக்கிற பாதாம் பிசினா யூஸ் பண்ணுங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துலேயே நமக்கு நல்லா ஊறி உபரியாகி வரும். இதுவே கொஞ்சம் பழசாக இருந்துச்சுன்னா அது ஊறுறதுக்கே ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஆகுங்க. இப்போ இந்த பாதாம் பிசின்லேருந்து நான் ஒரு அஞ்சு பீஸ் எடுத்திருக்கேன். அது நல்லா மூழ்கிற அளவுக்கு ஒரு அரை கப்புலேருந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக உன் வேற ஒரு பவுல் எடுத்திருக்கேங்க. அதில் ஒரு டீஸ்பூன் சப்ஜா சீட்ஸ், அதாவது துளசி விதைன்னு சொல்லுவாங்க, இந்த சப்ஜா சீட்ஸ் எடுத்துக்கலாம். இதையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதுவும் ஊறட்டும். அடுத்ததாக நம்ம பால் காய்ச்சிக்கலாங்க. அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு அடி கனமான பாத்திரம் வச்சுருக்கேங்க. அதில் நாலு கப் நல்லா திக்கான பாலாக சேர்த்துருக்கேன். ஃபுல் க்ரீம் மில்காக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பால் சேர்த்துக்கோங்க. இதை அளவுலன்னு சொல்லணும்னா ஒரு லிட்டர் பால் நான் சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த பாலை நம்ம நல்லா காய்ச்சிக்கணும். தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம திக்காக காய்ச்சிக்கலாங்க. அப்போ தான் ரோஸ் மில்கோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த பால் நல்லா கொதிச்சு நமக்கு வரட்டும். பாருங்கள், ஒரு வாட்டி நல்லா பொங்கி வந்திருக்கு. நம்ம கரண்டி போட்டு இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். திக்காக இருக்கிறதுனால அடி பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதனால் நம்ம கரண்டி போட்டு இந்த மாதிரி அடிக்கடி கலந்து கொடுக்கணும். பால் பாருங்கள் நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. ஒரு பதினஞ்சு நிமிஷமாக பால் நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். முக்கால் கப்புலேருந்து ஒரு கப் அளவு வரைக்கும் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி வரட்டும். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு கொதிச்சாலே போதும். சர்க்கரை சேர்த்துட்டு இப்போ ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பால் கொதிச்சிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பால் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சு அதுக்கப்புறம் எடுக்கலாம். அடுத்ததாக நம்ம இப்போ ஜெல்லிக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு மூணு கப் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். தண்ணி கொதி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம அகர் அகர் சேர்த்துக்கலாம். ஏழு கிராம் அளவுக்கு அகர் அகர் நான் வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த அகர் அகர் நல்லா கரைஞ்சி வரட்டும். இந்த அகர் அகரும் எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் நமக்கு கிடைக்குங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக கொதிக்குது, நல்லா கரைஞ்சிடுச்சு.
இப்போ இது கூடவே நம்ம அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இந்த ஜெல்லிக்கு அரை கப் சர்க்கரை கரெக்டாகவே இருக்கும். இப்போ இந்த சர்க்கரை நல்லா கரையட்டும். கரையிற அளவுக்கு கொதிச்சு வந்தால் போதுங்க. பாருங்கள், சர்க்கரை நல்லாவே கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை செட் பண்ணுறதுக்காக ஒரு டிஃபன் பாக்ஸ் இல்லைன்னா ஒரு தட்டு எதனா எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்திருக்கேங்க. அதில் ஒரு வடிகட்டி வச்சு நமக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த ஜெல்லி நல்லா ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கணும் இல்லையா, அதுக்காக வந்து நம்ம எதனா ஃபுட் கலர் சேர்க்கலாம். ஆனால் நான் இன்னைக்கு ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கலைங்க. ரோஸ் எசன்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு மூணு ட்ராப் போல் சேர்த்துருக்கேன். இப்போ இதை அப்படியே நம்ம ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தோன்னா நல்லா சில்லுன்னு நமக்கு ஜெல்லி செட் ஆகிடும். இது அப்படி இருக்கட்டும். இப்போது நான் ஜெல்லியை வந்து ரெடி பண்ணிட்டேங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா செட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். நல்லா சின்ன சின்ன பீசஸாகவே நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை கட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ஒரு கரண்டி போட்டு இந்த மாதிரி எடுக்கும்போது நமக்கு ஜெல்லி அழகாக வந்துடும். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம எல்லாமே ரெடி பண்ணிட்டோங்க. இப்போ ரோஸ் மில்க் செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேங்க. அதில் நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்கு இல்லையா, அதை மிக்சி ஜாருக்கு எந்த அளவுக்கு பிடிக்குதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் எசன்ஸ் அதை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நேரம் நம்ம மிக்சி போடணும் அப்படின்னு இல்லைங்க. பல்ஸில் போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை போட்டு போட்டு ஆஃப் பண்ணாலே போதும். பார்க்கும்போதே நல்லா கடையில் வாங்கி குடிக்கிற அந்த ரோஸ் மில்க் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இதை நம்ம மூணு டைப்பாக நம்ம செட் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேங்க. அதில் நம்ம ஊற வச்ச சப்ஜா சீட்ஸ் இருக்கு இல்லையா, அதை ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ரோஸ் மில்கை அதில் ஃபஸ்ட்டு சேர்த்துடலாங்க. இந்த சப்ஜா சீட்ஸ் உங்கள் குழந்தைங்க எந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சிங்க. இப்போ இது ஒரு டைப்புங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக இன்னொரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதில் நம்ம ஊற வச்சிருக்க பாதாம் பிசின் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ஊற வச்சது எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்க. இப்போ இதுலேருந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நான் சேர்த்துருக்கேங்க. மீதி இருக்க பாதாம் பிசினை நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி இன்னும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாளைக்கு வரைக்குமே நம்ம யூஸ் பண்ணலாங்க. இப்போ இதுலேயும் நம்ம ரோஸ் மில்க் சேர்த்தாச்சு. பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. அடுத்ததாக நம்ம ஜெல்லி பண்ணோம் இல்லையா, அதில் இருந்து நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ ஒரு மூணு டேபிள் ஸ்பூன்லேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாங்க. ஒரு டம்ளரில் சேர்த்துட்டு அதுலேயும் நம்ம ரோஸ் மில்க் கலந்துடலாம். இப்போது மூணு டைப்பாக நம்ம வந்து ரோஸ் மில்க் ரெடி பண்ணிட்டோம். அதுவும் இந்த மாதிரி விதவிதமாக குழந்தைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். படிக்கிற வெயிலுக்கு இதை நல்லா சில்லுன்னு குடிக்கும்போது ரொம்பவே குழந்தைங்க என்ஜாய் பண்ணி குடிப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.